அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. விடுதலை போராட்ட வீராங்கனை ஜல்காரிபாய் பிறந்த தினம் இன்று, நவம்பர் 22. ஜல்காரிபாய் ஜான்சி போரில் முக்கிய பங்காற்றிய சுதந்திர போராட்ட வீராங்கனை ஜல்காரிபாய் பிறந்த தினம் இன்று. உத்தரப்பிரதேச மாநிலம் புந்தேல்கண்ட் குடும்ப பகுதியில் போல்ஜா என்ற கிராமத்தில் விவசாய குடும்பத்தில் 1830ஆம் ஆண்டு பிறந்தார். சிறுவயதிலேயே தாயை இழந்தார். இவரை ஒரு ஆண் போல வளர்த்தார் தந்தை. குதிரையேற்றம், வாழ்வீச்சு உள்ளிட்ட அனைத்து கலைகளையும் இளம் வயதிலேயே கற்றுத் தேர்ந்தார். ஒரு முறை காட்டில் தன்னை தாக்க வந்த புலியை கோடாரியால் வெற்றி கொன்றார். ஒரு செல்வந்தரின் வீட்டில் திருடுவதற்காக ஆயுதங்களுடன் வந்த கொள்ளையர்களுடன் சண்டையிட்டு அவர்களை விரட்டியடித்தார். இச்சம்பவங்களால் புந்தேல்கண்டு முழுவதும் இவரது புகழ் பரவியது. ஜான்சி ராணி லட்சுமிபாயின் பீரங்கி படையைச் சேர்ந்த பூரன் சிங்கை திருமணம் செய்து கொண்டார். ராணி போலவே தோற்றமளித்த இவரை ராணியிடம் அழைத்துச் சென்று அறிமுகப்படுத்தினார் கணவர். உருவ ஒற்றுமையை கண்டு வியந்த ராணி இவரது போர்த்திறன், துணிச்சல், வீரத்தைக் கண்டு அதிசயித்தார். ஜல்காரிபாயையும் தன் படையில் சேர்த்து கொண்டார். அது முதல் கடும் பயிற்சிகளை மேற்கொண்டு அனைத்து போர் முறைகளிலும் சிறந்து விளங்கினார். துப்பாக்கி சுடுவது, பீரங்கிகளை இயக்குவதிலும் வல்லமை பெற்றார். உருவத்திலும் வீரத்திலும் தன்னைப் போலவே இருக்கும் இவர் மீது ஜான்சி ராணிக்கு நேசம் பிறந்தது. ராணிக்கு உற்ற தோழியானார். முக்கிய முடிவுகள் எடுப்பதில் ராணிக்கு ஆலோசனை கூறும் நிலைக்கு உயர்ந்தார். ஜான்சி கோட்டையின் மீது ஆங்கில அரசு பல முறை படையெடுத்தது. ஒவ்வொரு முறையும் படைப்புகளை ஜான்சி ராணியின் வீரப்படை சாமர்த்தியமாக முறியடித்தது. அதில் இவரது பங்கு முக்கியமானது. முதல் இந்திய சுதந்திர போரின் போது 1857 மிகப்பெரிய படையுடன் ஆங்கிலேயர் படை ஜான்சியை முற்றுகையிட்டது. கல்பி என்ற இடத்தில் மற்ற புரட்சி படைகளுடன் இணைவதாக திட்டமிட்டிருந்த ஜான்சி ராணிக்கு பெரிய படையை எதிர்த்து போரிடுவது சவாலாக இருந்தது. ராணி வேடத்தில் தானே முன்னின்று போரிடுவதாக கூறினார் ஜல்காரிபாய். இதற்காக தந்திரமான யூகம் வகுத்த அவர் கோட்டையில் இருந்து ராணியை தப்ப வைத்தார். அதே நேரத்தில் ஜான்சி படைக்கு தலைமை வகித்து பராக்கிரமத்துடன் போரிட்டார். ஆனால் மாபெரும் படையை வெகு நேரம் எதிர்த்து போராட முடியாமல் எதிரிகளிடம் பிடிபட்டு விடுகிறார். ஜான்சி ராணியை பிடித்து விட்டதாக எக்காலமிட்டது ஆங்கில படை. உங்களை என்ன செய்வது என்று ஆங்கில அரசு கேட்க தூக்கிலிடுங்கள் என்றார். பின்னர் அவர் ராணி இல்லை என்ற உண்மையை அறிந்த அரசு அவரது வீரத்தையும் விவேகத்தையும் பாராட்டி விடுதலை செய்தது.
பாருடா. ஜான்சி ராணி போரின் போது 1858 ஜல்காரிபாய் தனது ஜான்சி போரின் போது 1858 ஜல்காரிபாய் தனது 28 வயதில் வீரமரணம் அடைந்ததாக சில குறிப்புகள் கூறுகின்றன. அவர் 60 வயதில் 1890 மறைந்ததாக சில குறிப்புகள் கூறுகின்றன. ஜல்காரிபாயின் வீர வரலாறு புந்தேல்கண்டு பகுதி மட்டுமின்றி உத்தரப்பிரதேசம் முழுவதும் நாட்டுப்புற பாடல்களாக வாழியலாக நூற்றாண்டு கடந்த பிறகும் ஒலித்துக் கொண்டேதான் இருக்கிறது. மிக விரைவாக இவரை நம்ம பார்த்துட்டோம். 3 நிமிடம் கிட்டத்தட்ட 30 வினாடிகளில் இருந்த போதிலும் இது 5 நிமிட காணொலியாக இருப்பதால் திரும்பவும் இந்த பகுதி ஒரு வரலாறு அடிப்படையில் வாசிக்கப்படுகிறது. 1830 விவசாய குடும்பத்தில் பிறக்கிறார் ஜல்காரிபாய். விடுதலை போராட்ட வீராங்கனை ஜான்சி போரில் ஒரு முக்கிய பங்காற்றியவர் இவர். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் புந்தேல்கண்டில் பிறக்கிறாங்க. இந்த புந்தேல்கண்ட் அருகில் உள்ள போல்ஜா என்ற கிராமத்தில் கரெக்டாக சொன்னால் அங்கே பிறக்கிறாங்க. 1857 முதல் சுதந்திர போரில் மிகப்பெரிய படையுடன் ஆங்கிலேயர் படை ஜான்சியை முற்றுகையிட்டது. கல்பி என்ற இடத்தில் மற்ற புரட்சி படைகளுடன் இணைவதாக திட்டமிட்டிருந்த ஜான்சி ராணிக்கு பெரிய படையை எதிர்த்து போரிடுவதாக சவாலாக இருந்தது என்பது ஒரு முக்கியமான ஒரு காரணி. 1858 இந்த ஜல்காரிபாய் இறந்ததாக குறிப்பிடப்படுகிறது. மற்றபடி இந்த வீட்டுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பணக்காரர் இருந்திருக்கிறாரு. அவர் வீட்டில் கொள்ளையடிக்க வந்தப்போ ஒரு மாபெரும் ஒரு பெண் ஆளுமை ஜல்காரிபாய் போரிட்டு அவருடைய செல்வத்தையும் அவரோட உயிருக்கும் பாதுகாப்பு வழங்கியிருக்கிறாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் இந்த ஜல்காரிபாய் பெண் ஆளுமை செய்திருக்கிறாங்க. நாளைக்கு நவம்பர் 23 தமிழ் கவிஞர் எழுத்தாளர் ஒருவரை நம்ம பார்க்க இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த நாள் இனிதே நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.